சிவாய நமக. திருக்கோயிலூர் என்ற ஊரிலிருந்து அரசாட்சி செய்த குறுநில மன்னர்களில் ஒருவரும் அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் ஒருவரான மெய்ப்பொருள் நாயனார். சிவனடியார்கள் அனைவரையும் மெய்ப்பொருள்கள் என்ற நம்பிக்கையுடன் அவர்களுக்கு சிவசேவை செய்து வந்ததால் இவர் மெய்ப்பொருள் நாயனார் என்ற திருநாமத்துடன் அழைக்கப்படுகிறார். மெய்ப்பொருள் நாயனாரை போரில் வெற்றி பெற முடியாத முத்தநாதன் என்ற அரசன் சிவனடியார் போல் வேடமணிந்து வந்து தான் மறைத்து வைத்திருந்த உடைவாளால் மெய்ப்பொருள் நாயனாரை அவருடைய அரண்மனையிலேயே கொன்றுவிட்டார். உயிருக்கு போராடும் நிலையில் கூட எதிரி நாட்டு அரசன் முத்தநாதன் சிவனடியார் வேடத்தில் வந்ததால் சிவவேடமே மெய்ப்பொருள் என்று நம்பி சிவவேடத்தில் இருந்த முத்தநாதனை வணங்கியதுடன் அவனை பாதுகாப்பாக தன்னுடைய நாட்டின் எல்லையில் கொண்டு விடுமாறு தன்னுடைய பாதுகாவலரான தத்தனுக்கு உத்தரவும் இட்டார். மெய்ப்பொருள் நாயனாரின் சன்னதியை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்கிறோம். பல பெருமைகளை கொண்ட இந்த பழமையான திருக்கோயிலை பற்றிய முழுமையான காணொளி நம்முடைய RENGA KRISHNA DEVOTIONAL TOUR சேனலில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. சிவாய நமக.